அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வை நாம் நினைவு கூர்கின்றோமோ அந்த அளவு அதிகமான வெகுமதியும் அதிகமான பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வை நினைவு கூறும்போது நம் மனதில் உள்ள கவலை, பதட்டம் எல்லாம் விலகி சந்தோஷமும் அமைதியும் நமக்கு கிடைக்கும். அல்லாஹுவை நினைவு கூறாத உள்ளம் பாழடைந்த ஒரு வீட்டை போன்றதாகும். பாழடைந்த வீடு எப்படி இருக்கும்? சுத்தமாக இல்லாமல் தூசியும் ஒட்டடையும் படிந்து இருக்கும். பல விஷபூச்சிகளும் அதில் குடி புகுந்து விடும். அதே போல இறைவனை நினைக்காத உள்ளங்களில் பொறாமை, பேராசை, வன்மம், கோபம் என அனைத்து கெட்ட எண்ணங்களும் செயல்களும் குடி புகுந்து உள்ளமே கருமையாகி விடும். இது நடக்காமல் இருக்க தினமும் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அல்லாஹுவை நினைவு கூறுவது என்றால் என்ன? தொழுவது, குர்ஆன் ஓதுவது, திக்ருகள் எடுப்பது, இவை எல்லாமே அல்லாஹுவை நினைவு கூறுவதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் காலை மாலை என்னை நினையுங்கள் என கூறுகின்றான். மேலும் நீங்கள் என்னை நினைவு கூர்ந்தால் நானும் உங்களை அருள் புரிந்து நினைவு கூர்வேன் என கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காலை மற்றும் மாலையில் சில துவாக்களை தினமும் ஓதியுள்ளார்கள். இந்த துவாவை ஓதினால் இந்த நன்மை நமக்கு கிடைக்கும் என கூறி நம்மையும் ஓதுமாறு ஆர்வப்படுத்தியுள்ளார்கள். இந்த மாதிரி துவாக்களை தினமும் நாம் ஓதி வரும்போது நம் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வராம தடுக்கலாம். அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை எளிதில் சமாளிக்க பல வழிகளை அல்லாஹ் நமக்கு காட்டுவான். இந்த மாதிரி துவாக்களை தேர்ந்தெடுத்து ஓதி பாருங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கையே நல்ல முறையில் மாறும். பல அதிசயங்களை, மாற்றங்களை நீங்கள் காணலாம். இப்படி காலை மாலை ஏழு முறை ஒரு துவாவை ஓதி வந்தா அல்லாஹ் நாம் விரும்புவதை தவிர வேற எதையும் நமக்கு தரமாட்டான் சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு துவாவை போன வாரம் ஒரு வீடியோல நான் போட்டு இருப்பேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்து தினமும் ஓதிவாங்க. அதே போல் இன்று ஒரு துவாவை நான் சொல்ல போறேன். இந்த துவாவை ஒரு நாளைக்கு ஆறு முறை நீங்க ஓதி வந்தா எந்த துன்பமும் ஆபத்தும் உங்களுக்கு ஏற்படாது. அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை காப்பாற்றுவான். ஒரு நாளில் நமக்கு ஏற்படும் ஒரு பிரச்சனையால் நம் வாழ்க்கையே சிதறி போகும். நம் வாழ்க்கை பாதையே மாறக்கூடும். அவை எல்லாவற்றிலிருந்தும் இந்த துவா நம்மை காப்பாற்றும்.
இந்த துவாவை மாலையில் மூன்று முறை கூறினால் அவரை காலை வரை திடீர் சோதனைகள் அணுகாது. இவ்வாறே காலையில் கூறினால் அவரை மாலை வரை திடீர் சோதனைகள் அணுகாது. இந்த துவா ஓதி தங்களுக்கு ஏற்பட்ட பாதுகாப்பும் ஒரு சில நாட்கள் ஓதாமல் விட்டதால் தங்களுக்கு ஏற்பட்ட ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் பலர் அனுபவபூர்வமாக கூறியுள்ளார்கள். இன்று வியாழக்கிழமை. இதுவரை இந்த துவா ஓதாதவர்கள் இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் பல மாற்றங்களை காணலாம். இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். யாருடைய பெயர் கூறுவதால் வானம் பூமியில் உள்ளவை எந்த பொருளும் இடையூறு இழைக்க முடியாதோ அந்த அல்லாஹ்வின் பெயரை கூறுகின்றேன். அவன் யாவற்றையும் கேட்பவன், அறிபவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய, அவர்கள் ஓதி வந்த இந்த மாதிரி காலை மாலை துவாக்களை தேர்ந்தெடுத்து நாமும் தினமும் ஓதி வரும்போது நமக்கு வரும் பல ஆபத்துகளிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். ரொம்ப சின்ன துவா தான் இது. காலையில ஃபஜ்ரு தொழுது அப்படி இல்லைன்னா ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள இதை ஒரு மூணு முறையும், அடுத்து மாலை அசர் அப்படி இல்லைன்னா மஹ்ரிப் தொழுது ஒரு மூணு முறையும் ஓதுங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம மறக்காம இந்த துவாவை தினமும் ஓதி வருபவருக்கு அல்லாஹ்வின் முழு அருளும் பாதுகாப்பும் கிடைக்கும். அதனால தவறாமல் ஓதி அல்லாஹ்வின் அருளை பெற முயற்சி செய்வோம். அனைத்து விதமான தீங்குகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ஒரு வீடியோவுக்கு எந்த அளவுக்கு லைக்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி யூடியூப் அந்த வீடியோவை அதிகமான சஜஷனுக்கு கொண்டு போகும். இதனால மார்க்க கல்வி நிறைய மக்கள் கிட்ட போய் சேரும். உங்களால் ஒருவர் பலன் அடைஞ்சா கூட அதற்கான கூலி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. இந்த சேனல் இல்லை, மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த சேனலை போய் நீங்க பார்த்தாலும் சரி, அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணும்போது மற்றவங்களும் இதை பார்த்து ஓதி பயன் பெறலாம். உங்களுக்கும் நன்மை வந்து கொண்டே இருக்கும். அதனால மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.